நண்பர்களே, தமிழகத்தில் தேர்தல் விதிமுறை அமலுக்கு வந்தது. இனிமேல் எந்த எக்ஸாமையும் நடத்தவும் முடியாது, எதுவும் அறிவிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் T R B TET paper one paper two வெயிட்டேஜில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இனி எந்த அறிவிப்பும் வெளியிடுவதற்கு வாய்ப்பு மிக கம்மின்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. அதனால் நண்பர்களே, பணி நியமனத் தேர்வுக்கு நீங்கள் தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து இல்லைன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து தமிழ், ஆங்கிலம், சயின்ஸ் குரூப்புக்கு மேத்ஸ் அடிஷ்னலாக படிச்சுக்கோங்க, சயின்ஸ் படிச்சுக்கோங்க. பேப்பர் டூக்கு மற்ற குரூப்காரங்க சயின்ஸை மட்டும் விட்டுட்டு சோசியல் நல்லா படிங்க, யூஜிடிஆர்பி லெவலுக்கு படிங்க. ஏன்னா தமிழகத்தில் ஏப்ரல் ஆறாம் தேதின்னு தேர்தல் நடைபெறும்னு சுனில் அரோரா சொல்லிட்டார், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர். அதனால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு உடனே வருகிறது. ஆகவே நீங்கள் நன்றாக தயார் செய்யவும். உங்களுடைய பிஜிடிஆர்பிக்கோ இல்லைன்னா நம்மளுடைய தேர்வுக்கோ பேப்பர் ஒன் பேப்பர் டூ நியமன தேர்வுக்கு தயார் செய்யவும். நாளைக்கு ஒரு நாள் இருக்குது சட்டசபையில். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது உடனே நடைபெறுமா, தேர்தல் அறிவித்ததால் நடை தேர்தல் நடைமுறை அமலுக்கு இன்றைக்கே வருதான்னு அடுத்தடுத்து வர்ற நியூஸில் நம்ம பார்க்கலாம். இது போன்ற தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.